அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaraVadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O digital marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaraVadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல், அத்தியாயம் பத்தொன்பதின் தொடர்ச்சி. இலவச கல்வி, உதவித்தொகை முதலியன அக்காலத்தில் நாங்கள் கேள்விப்படாதவை. அப்படிப்பட்டவை என்னை தேடி வருகின்றன என்று கேள்விப்பட்ட போது எனக்கு தலைகால் தெரியவில்லை. ஒரே குதூகலம். என்னை நாடி வந்த இலவச கல்வி எல்லோருக்கும் கிடைக்கட்டும் என்று எண்ணக்கூட அன்று துணிவில்லை. துணிவில்லாத போது தெளிவு ஏது? இருபத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு ஏழை பங்காளராகிய காமராசர் முதலமைச்சராவார். சாதி வருவாய் வேற்றுமை பாராட்டாமல் எல்லோருக்கும் உயர்நிலைப்பள்ளி முடிய இலவச கல்வி கொடுக்கும் கல்வி மடையை தாராளமாக திறந்து விடுவார். கர்ம வீரர் காமராசர் வளர்த்த இலவச கல்வியின் நிறைவு விழாவை ஆணையிடும் முதலமைச்சராக திரு மீ பக்தவச்சலம் விளங்குவார். இப்பெரிய கல்வி வளர்ச்சி காதையில் எனக்கும் ஒரு பங்கு கிடைக்கும் என்று கனவு காணவும் தெரியாது. என்னுடைய சாதகத்தை பார்த்த கெட்டிக்காரர்களில் எவரும் ஓய்வு பெறும்போது தாசில்தாராகியே ஓய்வு பெறுவார் என்பதற்கு மேல் சொல்ல துணியவில்லை. ஏன், அன்றைய இந்திய பட்டிக்காட்டான் தாசில்தாராக எண்ணுவதே பேரவாவாக கருதப்படும். அக்காலத்தில் மிக அருமையாக இருந்த இலவச கல்வியும் உதவித்தொகையும் கையில் வருவதற்கு முன்பே மட்டற்ற மகிழ்ச்சி கொண்டேன். என் பெற்றோரும் மகிழ்ச்சி கொண்டனர். என் மாமாவும் அவர் அன்னையும் பூரித்தனர். அப்பாவை பெற்ற பாட்டனாருக்கு மட்டும் பட்டினத்திற்கு அனுப்பிவிடுகிறோமே என்ற கவலை, கெட்டுப் போய்விடுவானோ என்ற அச்சம். ஆருடக்காரர்கள் என் சீலத்தை பற்றி ஊமையாக இருந்து விட்டார்கள் போலும். தேவையில்லாத அச்சமும் கவலையும் பாட்டனாரை பற்றின. சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் சேர்த்துவிட என்னை அழைத்துக் கொண்டு என் தந்தையும் மாமாவும் சென்னைக்கு கிளம்பினார்கள். விடியற்காலை மூன்று மணிக்கே குளித்துவிட்டு மூவரும் இரட்டை மாட்டு வண்டியில் புறப்பட்டோம். செய்யாறு, பாலாறு, குண்டு மடுவு, தம்மனூர் மடுவு ஆகியவற்றை கடந்து வாலாஜாபாத் புகைவண்டி நிலையத்தை அடைந்த போது பொலபொலவென்று பொழுது விடிந்து விட்டது. எட்டு கிலோமீட்டர் கடந்து வர மூன்று மணி ஆனதை பற்றி கூட குறை தோன்றவில்லை. வழியில் வண்டி குடை சாயாமல் வந்து சேர்ந்த மகிழ்ச்சியோடு சென்னைக்கு ரயிலேறினோம்.
பாட்டியோடு தசாவதாரம் பார்க்க சென்னைக்கு சென்ற போது என்னை அச்சம் ஆட்கொண்டிருந்தது. ரயிலில் நெரிசலும் அதிகம். ஆகவே அதிகம் வேடிக்கை பார்க்கவில்லை. தந்தையோடு சென்றது பொறை தீர்ந்த பயணமாக தோன்றிற்று. வழிநெடுகிலும் வேடிக்கை பார்ப்பதில் மூழ்கியிருந்தேன். செங்கற்பட்டு சந்திப்பிற்கு முன்பு ஆத்தூர் மடுவை கண்டு மலைத்து போனேன். அவ்வளவு ஆழமான மடுவை அதுவரை நான் கண்டதில்லை. அத்திகைப்பு மாறுவதற்குள் சந்திப்பு வந்துவிட்டது. குளவாய் ஏரி கண்ணுக்கெட்டும் மட்டும் பறந்து கிடந்தது. அவ்வளவு பெரிய ஏரியையும் நான் முன்னர் கண்டதில்லை. அதை கண்டபோது அச்சம் கவ்விற்று. ஏரி என்ன மேலே வந்தா விழுங்கிவிடப் போகிறது? இது முதல் முறை கண்டபோது புரியவில்லை. செங்கற்பட்டு சந்திப்பில் காத்திருக்கையில் பழைய நினைவு மின்னிற்று. நான் சிறு பையனாக இருந்தபோது என் குலதெய்வமான முருகப்பெருமானுக்கு முடிக்காணிக்கை கொடுக்க திருத்தணிக்கு அப்பாவோடும் பாட்டியோடும் போய் வந்தேன். அரக்கோணம் சந்திப்பில் வேலூர் துரைசாமி முதலியாரை கண்டோம். அவர் என் கையில் ஐநூறு ரூபாய் நோட்டை கொடுத்து வாழ்த்தினார். கூடுவாஞ்சேரியில் நீர்மோர் விற்பனை பலமாக இருந்ததைக் கண்டேன். இடிபடாமல் எதையும் இழக்காமல் பாதுகாப்பாக சென்னை எழும்பூர் சென்றடைந்தோம். அருகில் ஓடிய டிராம் வண்டியில் ஏறினோம். மேலே துண்டு மட்டும் போட்டுக்கொண்டிருந்த என் தந்தையை பார்த்து உடம்பை மூடிக்கொள்ளுங்கள் என்று நடத்துனர் கூறினார். அதில் அதிகாரம் தொனிக்கவில்லை. அக்காலத்தில் பேருந்திலோ டிராமிலோ பயணம் செய்வோர் உடம்பை மூடிக்கொள்ள வேண்டும் என்பது மரபு. அதன்படி நடந்தார் என் தந்தை. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.